என் தங்கமே, நமக்கு எப்போதும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், கெடுதல் நடக்காது என்று நம்புவது, எது நடந்தாலும் நம்மை எதுவும் பாதிக்காது என்று நம்புவது, நம்மை விட செல்வச் செழிப்பில் கீழே இருப்பவர்களைக் கண்டு அவர்களை விட நாம் நன்றாக இருக்கிறோம் என்று மகிழ்ச்சி கொள்வது, இதுபோல் எண்ணுவதுதான் நேர்மறை சிந்தனை என்று நம்புகிறாய். இல்லை தங்கமே, உண்மையில் இது சரிதானா? இல்லை, இல்லவே இல்லை. வெளிப்படையாக கூறணும்னா எல்லோருக்கும் வெற்றி தோல்வி உண்டு. தோல்வியே இல்லாதவர் என்று யாரும் இல்லை. எனக்கு எதிராக எதுவுமே நடக்காது, நன்மை மட்டுமே எனக்கு நடக்கும், நான் எப்போதும் எதையும் நேர்மறையாக சிந்திப்பவன் என்று இதுபோல் வெறும் பகல் கனவுகளை மட்டும் கண்டுகொண்டு செயல் ஏதும் செய்யாமல் இருந்தால் உறுதியாக தோல்வி மட்டும்தான் தொடர்ந்து வரும். தங்கமே, ஒரு குழந்தையை கவனி. நடைபயிலும் போது எத்தனை முறை கீழே விழுகிறது, ஆனால் அது தன் முயற்சியை கைவிடுகிறது என்றால் இல்லையே. தன் முயற்சியில் மீண்டும் மீண்டும் மனம் தளராமல் எழுந்து நடக்க முயற்சி செய்கிறது. முடிந்தால் அந்த குழந்தையின் முயற்சியை தடுத்துத்தான் பாரேன். அவ்வளவு ஏன், ஒரு எறும்பின் வழியில் தடையை ஏற்படுத்தித்தான் பாரேன். சின்னஞ்சிறு எறும்பு நடைபயிலும் குழந்தை இவர்களது முயற்சியில் கால் பங்கு இருந்தால் கூட போதுமே. உலகில் எத்தனையோ சாதனைகளை நீ புரிந்து விடலாம். இதுதான் நேர்மறை சிந்தனை. வெற்றியோ தோல்வியோ எதை பற்றியும் கவலைப்படாமல் செய்ய வேண்டியதை தொடர்ந்து நீ முழு மூச்சோடு செய்யணும் மகளே. உன் மனதை எப்போதும் நேர்மறை எண்ணங்களால் நிரப்பி வைத்திருந்தால் நல்லவை மட்டும்தான் உன்னை சூழ்ந்து நிகழும். நல்லவர்கள் மட்டும் உன்னை நாடி வருவார்கள். நல்லவையே உன்னை வந்தடையும். நீயும் மகிழ்ச்சியோடு நிறைவாக வாழலாம். உனக்கு வெற்றி கிடைக்கும் வரை அயராது உழைத்து கொண்டே இரு. என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும். எத்தனை முறை வீழ்ந்தாலும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து செயல்படு. என்னால் முடியும் என்று நம்பு. பலனில் கவனம் வைக்காதே. செயலில் மட்டும் ஈடுபாட்டோடு சிறப்பாக செயல்பட முயற்சி செய். ஒவ்வொரு செயலிலும் எந்த ஒரு சிந்தனையிலும் இந்த செயலை செய்ய முடியும், ஆனால் தடைகள் பல வரும், அதை சீராக்க வழிகள் பிறக்கும் என்ற தெளிவு இருக்கிறதே. இதுதான் நேர்மறை சிந்தனை. ஓம் சாய்ராம்.